கேரளாவின் wayanad மாவட்டம் Mundakkai சூரல்மலையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட 3 நிலச்சரிவில் சிக்கி கிட்டத்தட்ட 200 பேர் இறந்துவிட்டனர். நேற்று காலை முதல் மீட்பு பணி தீவிரமாக நடக்கிறது. சூரல்மலையில் கிட்டத்தட்ட பணிகள் முடிந்துவிட்டன. 6,000 பேர் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 1,400 பேர் நிலச்சரிவு நடந்த இடங்களில் தவித்தவர்கள். இப்போது அரசு வசம் இருக்கும் புள்ளி விவரப்படி இன்னும் 280க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை. நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியான முண்டக்கையில் மீட்பு படையினரால் நேற்று நுழைய முடியவில்லை. ராணுவம், கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, உள்ளூர் தீயணைப்பு வீரர்கள், தன்னார்வலர்கள் அடங்கிய மீட்புப் படை இன்று காலைதான் முண்டக்கையை அடைந்தன. முண்டக்கையில் கிட்டத்தட்ட அனைத்து கட்டுமானங்களும் நிலச்சரிவில் சேதமடைந்து விட்டன. பல கட்டடங்கள் இருந்த சுவடே இல்லை. எங்கும் நிலச்சரிவின் அடையாளங்கள் மட்டுமே காணப்படுகின்றன. மாயமான 280க்கும் மேற்பட்ட மக்களின் கதி என்ன என்பது தெரியவில்லை. பலர் நிலச்சரிவு இடிபாடுகளில் புதைந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஆனால் இடிபாடுகளை தோண்டி ஆய்வு நடத்துவதில் சிக்கல் நிலவுகிறது. இப்போதைக்கு சூரல்மலை வரை மட்டுமே பொக்லைன் உள்ளிட்ட மீட்பு பணிக்கு தேவையான முக்கிய இயந்திரம், கருவிகளை கொண்டு செல்ல முடிகிறது. சூரல்மலை Mundakkai இடையே இருந்த ஆற்று பாலத்தை வெள்ளம் அடித்து சென்று விட்டது. இதனால் தனித்தீவாக Mundakkai காட்சியளிக்கிறது. இரு ஊர்களுக்கும் இடையே ஓடும் சாலியாறு நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் அடையாளம் தெரியாத அளவு உருமாறிவிட்டது. 10 மீட்டர் அகலம் இருந்த ஆறு 70 முதல் 150 மீட்டர் அகலம் வரை விரிந்து விட்டது. எங்கும் ஆளை விழுங்கும் பள்ளங்களும் ராட்சத பாறைகளும் தான் காட்சியளிக்கின்றன. அதன்படியே மீட்பு பணிக்கு தேவையான கருவிகளை கொண்டு செல்ல முடியாது என்பதால் இராணுவத்தினர் தற்காலிக பாலம் அமைக்கும் பணியை துவங்கியுள்ளனர். தற்காலிக பாலத்துக்கான கட்டுமானம் இராணுவ விமானத்தில் டெல்லியிலிருந்து கர்னூர் ஏர்போர்ட் வந்தது. பின்னர் 17 ட்ரக் மூலம் சூரல்மலைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆற்றின் குறுக்கே அடுக்கடுக்காக பாலத்தை நிறுவும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இன்று மாலையே இந்த பணி முடிந்திருக்க வேண்டும். ஆனால் மோசமான வானிலை, திடீர் மழையால் பாலம் கட்டும் பணியில் தடங்கல் ஏற்பட்டது. எனவே இந்த பணி முடிய நாளை காலை ஆகிவிடும் என்று ராணுவ வீரர்கள் கூறினர். இன்னொரு புறம் கையில் இருக்கும் கருவிகளை வைத்து 3 குழுவாக பிரிந்து மீட்பு பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவி செய்வதற்காக டெல்லியிலிருந்து 3 மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. இவை மண்ணில் புதைந்த சடலங்களை அடையாளம் காண்பதற்காக பிரத்யேக பயிற்சி பெற்றவை. தற்காலிக பாலம் கட்டிய பிறகுதான் Mundakkai இடிபாடுகளை மொத்தமாக தோண்டி பார்க்க முடியும். அப்போது இன்னும் பல சடலங்கள் கிடைக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.